ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. ஆக்சுவலாக நம்ம நேற்று விஜய் அவர்கள் ஈரோடில் ஒரு மீட்டிங் போட்டார். தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக சொல்லிக்கிட்டே இருப்பேன், என்னீங்களா செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களா, ரைட் ஓகே. திமுகவை பற்றி நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்க. திமுக பற்றி பேசினா தான் உங்களுக்கு வந்து ஓட்டு இன்னும் எல்லாத்துக்குமே தெரியும். விஜய் அவர்களை நான் சில கேள்வி கேட்கிறேன். தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் நேற்று போட்ட மீட்டிங்கில் நீங்கள் எஸ்ஐஆரை கொண்டு வந்தால் பாஜக பற்றி ஏதாச்சும் பேசுறீங்களா? பேசலை. சரி, பண மதிப்பில் வச்ச பாஜக பற்றி பேசுறீங்களா? சரி. திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுகிறீங்களா? பேசலை. திருப்பரங்குன்றத்தில் வந்து நீங்கள் யாருக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்கன்னு பேசலை. ஸோ திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் யாருக்கு ஆதரவாளர் இருக்கீங்கன்னு நீங்கள் ஒரு மதச்சார்பற்ற ஒரு கட்சி, அதாவது ஒரு பெரியார் கொள்கையை பயன்படுத்தக்கூடியவர்னு நான் நினச்சிக்கிறேன். தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுகன்னு சொல்கிறீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து எதிர்த்துட்டு இருக்கிறாங்க பாஜகவை. அதில் வெறியாக இருக்குது தமிழ்நாடுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்பேற்பட்ட தமிழ்நாட்டிலையும் பாஜக பற்றி ஏன் பேசலை? கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இதை நீங்கள் சொன்னீங்க. அதோட வாய் மூடிட்டீங்க. ஏன்னா அதுக்கு மேலே பேச முடியாதுல்ல. பாஜக அட்டாக் பண்ணால் தானே ஓட்டு வரும். ஓட்டு நீங்கள் வந்து யாருக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கீங்கன்னு முதல்ல சொல்கிறத நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். அதாவது எஸ்ஐஆர் கொண்டு வந்தது இப்போ மத்திய அமைச்சு, இப்போ தேர்தல் ஆணையம் பாஜக கண்ட்ரோலில் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனால் அதை பற்றி நீங்கள் எதுவும் வாய் திறக்கலை. வார்த்தைக்கு வந்து திமுக அரசியல் இருக்கீங்க. ஏதாச்சும் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்கள் விஜய். நீங்கள் ஏதாவது உருப்படியாக என்ன பண்ண ஐடியா வச்சுருக்கீங்க சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் நீங்களே ஏதோ யாரோ எழுதி கொடுத்தாரு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்ட்டு எல்லாரும் பேசியிருக்காங்க. அதை நான் சொல்லலை, பல ஜேர்னலிஸ்டோடைய கருத்தாக இருக்குது இது. விஜய் அவரோட ஈரோடு இந்த மீட்டிங்கை வந்து இதனால் வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு பெல்ட்டு ஓட்டை கலைச்சால் பாஜக அதிமுக வெற்றி பெறுவதற்கான வழியை இவர் பண்ணார். போன எலெக்ஷனில் மானியமாக நம்ம கமலஹாசனை வச்சு பண்ணாங்க. அது ஓரளவு கொஞ்சம் ஒர்க்கவுட் ஆகி போயிடுச்சு. ரொம்பலாம் இல்லை, எல்லா தொகுதியும் ஒர்க் அவுட் ஆகல. கோயம்புத்தூரில் ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா பணம் முடிக்கிற தொகுதியாச்சு. அதனால் இந்த வாட்டி எப்படியாச்சும் வந்து நம்ம ஜெயிச்சாகணுன்றனால விஜயை வச்சு இப்போ இறக்கியிருக்காங்க. ஸோ விஜயன் அரசியல் யாருக்கான அரசியல்? இவர் துணை முதலமைச்சர் வேட்பாளரை போட்டால் இது யாருக்கு அரசியல் பண்ணுறார்? இவர் கொள்கை தான் என்ன? அதை முதல்ல சொன்னால் நல்லாயிருக்கும். நீட் எதிர்ப்பை பற்றி ஏதாச்சும் வாய் திறந்தாரா? திறக்கலை. அதுவும் இல்லாமல் திறக்கலை. அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு கல்வித்தொகை நிதியை வந்து மத்திய பாஜக தராமல் இருக்கிறாங்க. அதை பற்றி வாய் திறந்தாரா? திறக்கலை. அதனால பாஜக மோடி எதிர்த்து விமர்சனம் பண்ணலை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இது தெரியாமல் நம்ம ஜென்சிக்கு 2K கிட்ஸை வந்து அவரை வந்து கொண்டாடுறீங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் விஜய் அவர்கள் பேசினாலும் விஜய் அவர்கள் ஏன் இதெல்லாம் செய்யலை, அதை ஏன் செய்யணும்னு நானும் கேட்குறேன். விஜய் அவர்கள்ட்ட நான் கேட்குற ஒரே கேள்வி, பெரியார் மண்ணுன்றீங்க ஈரோடு, திகாவுடைய கொள்கையை நீங்கள் பாடுவீங்களா தெரியாது. அப்பேற்பட்ட பெரியாரை அழிக்கணும் ஒழிக்கணும்னு நினைக்கிற பாஜக பற்றி ஏன் எதுவும் நீங்கள் பேசலை? கொள்கை எதிரி திமுகன்றீங்க, அரசியல் எதிரியும் பாஜகன்றீங்க, ஏன்?
புரியல. நீங்கள் எதை பற்றி என்ன செய்ய போகிறீங்கன்றது தெளிவாக சொல்லுங்கள். அதிமுக அதை செஞ்சு இதை செஞ்சிச்சுன்னு சொல்கிறீங்க. வட இந்தியாவில் பாஜக ஆள்கின்ற மாநிலத்தோட நான் குறையில நான் சொல்ல முடியும். அதை விட ரெண்டு கட்சி திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி தமிழ்நாட்டுக்கு ஏதோ பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். நம்ம தமிழ்நாட்டை ஒரு மதவெறி பிடிச்ச கட்சியாக மாற்றின கிடையாது. உத்தரப்பிரதேசக்காரனும் பீகார்காரனை மாதிரி இப்போ சட்டி சோத்துக்கு வந்து நம்ம அங்கே போகிறோமேன்ற அளவு வாங்கினது கிடையாது. நீங்கள் நான் சொல்லி புரியுது. சில வட இந்தியாவில் ஷூட்டிங் போகிறப்பெல்லாம் நீங்கள் வட இந்திய மக்களை பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு தமிழனை உங்களால் பார்த்துருக்க முடியுமா? பார்த்துருக்க முடியாது. மும்பையில் ஒரு காலம் தமிழர்கள் போனாங்க தாராவிசியில். அம்மா இப்போ எத்தனை பேர் மும்பைக்கு போனால் போகிறது இல்லை. ஏன்னா தமிழ்நாடு டெவலப்ட் ஆகிடுச்சு. ரெண்டு திராவிட கட்சிகளும் நம்மளை டெவலப் பண்ணிட்டாங்க. அது தெரியாமல் நீங்கள் வந்து வட இந்தியா இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி ஏன் பேசுறீங்க? பாஜக ஆள்றாத மாநிலம் இருக்க வளர்ச்சியை பற்றி ஏன் பேச பயப்படுறீங்க? அதையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணி பேசுங்களேன். தமிழ்நாடு எவ்வளோ வளர்ந்துருக்கு. இந்த 2025-26க்கு உண்டான தொழில் வளர்ந்த துறையில் வளர்ச்சி மாநிலம் தமிழ்நாடு 15%. ஸோ அதை பற்றி பேசாமல் நீங்கள் திமுக எதிரி திமுக எதிரின்றீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதை சொல்லுங்கள் முதல்ல. அதை முதல்ல சொன்னால் தான் உங்களுக்கு அரசியல் வலிமை என்னன்னு எனக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். உங்கள் ஜென்சி கிட்ஸு 2K கிட்ஸுக்கும் தெரியும். நீங்கள் அடுத்த முதல்வர்னு நினச்சிட்டு இருக்க அந்த பசங்களை கொஞ்சம் அரசியல் படிச்சுட்டு அதுக்கூட பேச சொல்லுங்கன்னு நான் சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Prakash. Bye bye.